குழந்தைகள் குழந்தைகளாடுவது குழந்தைகளா கொல்லப்படுவது குழந்தைகளாது குழந்தைகளா మతి అరచేతి మతి అరచేతి మతి అరచేతి మరణై కొడై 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 పరిణతి ప్రియరా పదరా చెయ్యి పోను ఆ చెయ్యి పో చెయ్యి పో కొరలు ஒவ்வொரு வருஷமும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் காரணமாக ஒன்று லட்சம் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து வந்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி இந்த திட்டத்தை முடக்கிவிட்டது எதுவுமே சொல்ல அப்படியே அந்த போர்ட்டல் ஓபன் பண்ணாமே எழுத்துட்டு போனாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு தமிழ்நாடு அரசு ஏதோ திட்டம் வச்சிருக்காங்க உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லியிருந்தா ஏற்கனவே ஏப்ரல் மாசமே அறிவிச்சிருக்கணும் மத்திய அரசாங்கம் பணம் திட்டத்தை அறிவிக்க மாட்டேன்னு சொல்லாம மறைமுகமாக இழுத்துக்கிட்டே வந்தாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்து உடனடியாக நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க மத்திய வந்து நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு மத்திய அரசாங்கம் என்ன சொன்னாங்க புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடாதனால நாங்க பணம் கொடுக்கல சொன்னாங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரிச்சாங்க விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொன்னாங்க மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்கிறது தப்பு புதிய கல்வி கொள்கையும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையும் சேர்த்து கூடாது இது வேற அது வேற அதனால நீ பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திட்டையும் சொல்லிட்டாங்க அதே மாதிரி மாநில அரசாங்கத்திட்ட என்ன சொன்னாங்கன்னா பணம் வர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்க வேண்டாம் உடனடியாக நீங்கள் வந்து இந்த திட்டத்தை தொடங்குன்னு சொன்னாங்க ஆனா மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தல மத்திய அரசாங்கமும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை கண்டுக்கல நீங்க சாதாரண பிரச்சனை இல்லை எட்டு லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல ஒன்றரை மாணவர்கள் இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க சரி அந்த ஏழை குழந்தை பணம் இல்ல பணம் இருக்கிற பக்கத்து வீட்டு குழந்தை தனியார் பள்ளிகளுக்கு எல்கேஜிக்கு போகுது அந்த பணம் இல்லாத குழந்தைகள் சேர்றதுக்கு வாய்ப்பு என்ன இந்த ரைட் டு இப்ப சேர முடியல கவர்மெண்ட் எல்கேஜி எல்லா ஸ்கூல்லும் இருக்கா இல்ல பல வருஷமா நாங்கள் அதுக்காகவும் போராடிட்டு இருக்கிறோம் ஆனா இது வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி இல்லை பத்து சதவீத பள்ளிகளில் கூட கிடையாது அப்போ இந்த ரெண்டு வருஷம் அந்த குழந்தைகளுக்கு கல்வி போச்சா இல்லையா நீங்க யோசிச்சு பாருங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஊருவா அப்ளிகேஷன் பண்ணிட்டு தெரியுறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த குழந்தைகளுக்கு கல்விக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா என்ன படிச்சுக்குவாங்கல்ல படிச்சா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஒன்றரை லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு எல்கேஜியில் சேர முடியலையுக்கு யார் பொறுப்பு நீங்க என்ன சொன்னீங்க மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலைன்னா பத்தாயிரம் கோடி கொடுக்காட்டியும் இந்த ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா அந்த உறுதிமொழி என்னாச்சு மத்திய அரசாங்கம் ஏமாத்துறாங்க நாங்க ஒத்துக்கிறோம் தப்புதான் நீதிமன்ற தீர்ப்பே சொல்லிருச்சு நீதிமன்றமே சொல்லிருச்சு நிச்சயமா நீதிமன்றத்தின் மூலம் பணத்தை வாங்கிடலாம் இந்த வட்டி கடைக்கார மாதிரி பணம் வந்தா தான் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி பணம் என் அக்கௌண்ட்ல தமிழ்நாடு அரசு அக்கௌண்ட்ல உழுந்தா தான் நீங்க ஓபன் பண்ணுவீங்களா எவ்வளவு மோசமா இருக்கு ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதே தெரியலையா வீதி வீதியா போய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அழிஞ்சிட்டு இருக்கிறீங்க ஏன்னா ஓட்டு வேணும் இந்த குழந்தைகளுக்கு ஓட்டு இல்ல இந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தா இந்த குழந்தைங்க ஓட்டு போட மாட்டாங்க ஆனா நீ வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க நான் கேக்குறேன் இந்த வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத விட இந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கறது முக்கியம் இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சரு நீங்க யோசிச்சு பாருங்க அப்ப உங்களுக்கு என்ன அவசரம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும் எங்களுக்கு அந்த ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வி முக்கியம் ஒண்ணும் இல்லைங்க வீட்டில் இருக்குதுங்க அந்த குழந்தை அப்ப படிக்க வேண்டாம் அந்த குழந்தை நான் கேட்கிறேன் முதலமைச்சர் வீட்டு குழந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வீட்டு குழந்த இப்படி வீட்டுல இருந்தா நீங்க சும்மா விடுவீங்களா ஏழை குழந்தையான நீங்க ஒண்ணு இதுக்கு ஒண்ணு பொறுப்பேற்க போறது இல்ல சட்டம் இருக்கு சட்டத்தை அமல்படுத்துறது உங்களுக்கு என்ன பிரச்சனை சட்டம் இல்லாம இருந்தா பரவாயில்ல நாங்க உங்களை கேட்கல ஆனா சட்டம் இருக்கு ஓபன் பண்ணுங்க ஒரு முன்னூறு கோடி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் வரப்போகுது நான் கேட்கிறேன் தமிழ்நாடு பள்ளிக்குள்ள அமைச்சரே ஸ்டூடெண்ட் அட்மிஷன் நிறுத்திட்டா கோர்ட்டுக்கு போவேன் முட்டாளி முதலமைச்சர் கேட்கிற தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா ஏன்னா அட்மிஷன் நிறுத்தி போட்டு அந்த குழந்தைக்கு கல்வியை தடை போட்டு கோர்ட்டுக்கு போறங்கிற கோர்ட்ல எப்ப தீர்ப்புறது நாங்க சாதாரண ஒரு சின்ன இயக்கம் இந்த குழந்தைகள் மீது அக்கறையோட நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வாங்கியிருக்க முடியுது கொடுத்தாங்க நமக்கு வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்க முடியாது இது வேற அது வேற நியூ எஜுகேஷன் பாலிசி வேற ரைட் டு எஜுகேஷன் வேற சொல்லிட்டாங்க பணம் வந்துடும் அக்கௌண்ட் உளுந்தா தான் ஓபன் பண்ணுவேன்னு சொன்னா வட்டி கடைக்காரன் கூட மோசமா இல்லையா இந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டாமா மத்திய அரசாங்கம் ஏமாத்துதுன்னா நீ விட்டுற அந்த ஆயிரம் ரூபா மட்டும் எப்படி வந்துச்சு உனக்கு பணம் இந்த வீட்டுக்கு ஆயிரம் ரூபா மட்டும் எப்படியா பணம் வந்துச்சு ஊர் ஊரா கேம்ப் போடுற எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும் சொல்ற இந்த குழந்தைக்கு கல்வி கிடைக்க வேண்டாமா தமிழ்நாடு முதலமைச்சரே நாங்கள் தெருவிலே என்று போராடுகிறோம் அந்த ஏழை குழந்தைகளை மனசாட்சி இல்லாமல் பேசாதீர்கள் நீங்கள் ஒன்றும் வட்டிக்கரை நடத்தவில்லை மத்திய அரசாங்கம் வட்டியோடு பணம் கொடுத்தால் தான் நான் சேர்க்கை நடத்துவேன் என்று சொல்வது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளை வஞ்சிக்காதா நரேந்திர மோடி தான் வஞ்சிக்கிறார் என்றால் நீங்களும் வஞ்சிக்கிறீர்கள் அந்த குழந்தை எங்கே போகும் பேச முடியாத குழந்தைகளுக்காக குரல் கொடுக்க முடியாத குழந்தைகளுக்காக பள்ளி பள்ளிக்காரனை பார்த்து பள்ளியிலே போய் பள்ளி நிர்வாகத்திடம் பேச முடியாத அந்த ஏழை பெற்றோர்களுக்காக நாங்கள் இன்றைக்கு வீதியிலே போராடி இருக்கிறோம் நீதிமன்றத்தில் எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது இதோ வீதியிலும் எங்கள் போராட்டம் தொடர்கிறோம் இது எங்களுக்காக அல்ல லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உங்களை ஏமாற்றுகிறார் இந்த பிரச்சனையை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள்

என்னுடைய பெயர் ஈஸ்வரன் தலைவர் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம்